துரித சைத்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விரதத்தம் சர்வபீஷ சித்தியர்த்தம் சர்வகாரிய அனுகூலியர்த்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் சர்வபீஷ சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தியர்த்தம் அஷ்ட ஐ கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிராண வைஷ அஷ்ய ஏவங்குண வசிஷ்டாயாம் விஷ்ணு கோத்திர வைஷ விசாக நட்சத்திர தனலட்சுமி நாமிக ஆருத்ரா நட்சத்திர விஷ மஞ்சுளா நாமிக புரட்டாதி நட்சத்திர ராஜவீர நாமிக உத்திரட்டா நட்சத்திர சாய் கிருஷ்ண நாமிக பூர நட்சத்திர சாய் மோஷித் நாமிக விசாக நட்சத்திர விஷ முருகராஜ் நாமிக பூர நட்சத்திர விஷ மோகனா நாமிக சாய் மகிழன் மகா நட்சத்திர விஷ சாய் நரேன் உத்திரட்டா நட்சத்திர விஷ கிருஷ்ணிகா ரேவதி நட்சத்திர விஷ மங்களம் கேட்ட நட்சத்திர விஷ கோபிநாத் சதய நட்சத்திர விஷ அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷ நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷ உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷ ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷ கவிதா விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர விஷ அஸ்வினி நட்சத்திர விஷ அபிராமி நாமிஷ அருண்குமார் மகராசி அவிட்ட நட்சத்திர விஷ கவிதா நமிஷ சரண்ராஜ் கேட்ட நட்சத்திர விஷ காயத்ரி புனர்பூஷ நட்சத்திர விஷ சூரியகுமார் பூஷ நட்சத்திர விஷ ஈஸ்வரி கிருத்திகா நட்சத்திர விஷ.
மகம்
சந்தோஷ்குமார்
ஆனந்த் கடிராசன் ஆருத்ரா நட்சத்திர விஷ
மஞ்சுளா மகா நட்சத்திர விஷ
ஆனந்த் கன்னிராசன்.
நாராயணா.
மகாலட்சுமி
குடும்பானாம் சேம தைரிய வீரியாய ஆரோக்கிய சமஸ்த பரிபூர்ண
சுப்பிரமணியன், மீனா ஆயில்யம்,
ஆத்மநாதன்.
மிருகசீரிஷ ஆத்மநாதன். என்னது அப்புறமும் வச்சு எடுத்துக்கலாம். இது வச்சாக்கா தண்ணி கிண்ணி கொட்டுரும்.
நாராயணம்.
நமகாபம் சாகர சாயியே நமகாபம் பண்டர விட்டலே நமகாபம் வேங்கடஸ்மரணாய நமகாபம் கிருஷ்ணராம சோமாதி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிரவிபிணி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபம் உள்ளத்தின் உள்ளே நமகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபம் சரணடைந்தோரை காப்பரை நமகாபம் யாம் இருக்க பயமே என்பவரை நமகாபம் சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபம் மாயை விரட்டுவரை நமகாபம் கண் திருஷ்டி பில்லி சூரியம் தீர்ப்பரை நமகாபம் பிரம்மஞனம் அளிப்பறை நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்குறை நமகாபம் துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபோம். சகலலோக சஞ்சாரியே நமகாபோம். முக்காலம் உணர்ந்தரே நமகாபோம். மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபோம். மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபோம். முந்தைய வினைகளை அறுப்பரே நமகாபோம். சாய் ராமந்திரத்தின் சக்தியே நமகாபோம். அன்ன பாபாவே நமகாபோம். இல்லறமும் நல்லருமே என்பாய் நமகாபோம். இளமையிலே துறவியானாய் நமகாபோம். உலகெல்லாம் உன்னாமமே நமகாபோம். தட்சணை பிரியரே நமகாபோம். திக்கட்டும் நீயே நமகாபோம். ஆபோம். அன்னதானமே பிரிவதற்கு மருந்தன்பாய் நமகாபோம். கூட்டு பிரார்த்தனை குணம் போல வைப்பாய் நமகாபோம். உன்னை போற்ற உலகம் போற்ற வைத்தாய் நமகாபோம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபோம். அன்னவசர அளவென்று கொடுப்பாய் நமகாபோம். கோதாரி நதி கொண்டாய் நமகாபோம். கூட்டி மாலை அலங்கரிக்க முனை நமகாபோம். வியாழபஜல் நிற்கும் வியாழமூர்த்தியை நமகாபோம். பரந்தாமர சர்வமாச்சாரியே நமகாபோம். கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபோம். பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதிருமே நமகாபோம். தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரே நமகாபோம். மீனாட்சி பக்தனை ஆட்சி செய்தாய் நமகாபோம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம். ராஜாராம நாமமே தாழ்ந்திருக்காபோம். அன்புக்கு அறிவே நமகாபோம். ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபோம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபோம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபோம். சகலமும் சத்குரு சாயமே நமகாபோம். சத்குரு சரடி சாய்நாதாய நமகாபோம். நானாவித பரிலோத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி.
தேங்காய் உடைக்கலாமா?
நைவேத்தியம் பண்ணியாச்சா? வாங்க வாங்க, வெளில வந்துரு, வெளில வந்துரு. அதில் ஊதுபத்தியெல்லாம் நல்லா எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இப்படி வந்துரு. வச்சுக்கிட்டு இப்போ சுவாமிக்கு இன்னைக்கு எப்பொழுதும் குருஸ்தானத்தில் பண்ணுவோம். இப்போ ஆரத்தி பிரார்த்தனை. நம்ம சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய கோரிக்கையும் எல்லாம் நல்லா நடக்கணும், எல்லா காரியமும் நல்லா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆரத்தி பிரார்த்தனையை நான் சொல்கிறேன். எல்லாரும் கை வச்சுட்டு அப்படியே மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் சரி, மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளே புகழ்டமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நெய்வேத்திய பிரசாதங்களையும் தூப தீபங்களும் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆசிர்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடியர்களுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்களத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியாக நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தரப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையாக இருங்க, விடாமுயற்சி பண்ணுங்க. உங்களுடைய அத்தனை வேலைகளையும் பாபா நடத்தி கொடுப்பார். பாபா வந்து எல்லா ரூபத்திலையும் இருப்பார். சிவனா இருப்பார், பெருமாளா இருப்பார், ராமரா இருப்பார், கோவிந்தனா இருப்பார், எல்லா ரூபத்திலையும் இருப்பார். எப்படி வேணாலும் இருப்பார். எல்லாம் ஒரே அவதாரம், எல்லாம் ஒரே அவதாரம். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு அவதாரம். அதுபோல் ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் அப்படின்ட்டு ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு ரூபமாக எடுத்து வராங்க. ஏன்னா சுவாமி வந்து நேராக நிற்க முடியாது. சுவாமி நேராக நின்று நம்மள்ட்ட பேச முடியாது. மனுஷாளுக்கே மரியாதை இல்லைங்கும் போது சுவாமிக்கு எங்கே யார் மரியாதை கொடுப்பா? சாமி நம்மள்ட்ட ரொம்ப நெருங்கிட்டாங்கன்னா நம்ம இப்போ நின்றுக்கிட்டே பழகுறாங்க, பேசுகிறாங்க, கொஞ்சம் நெருங்கி பாவம் பாவம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இது பண்ணோம்னா வேலை முடிஞ்சு போச்சு, சாமியாரை வந்து ஒரு இதாக இது பண்ணிடுவாங்க. அதே போல் இல்லாமல் அதுக்காக தான் சுவாமி என்ன பண்ணுற, ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு காலத்திலையும் ஒரு அவதாரம் எடுத்து மக்களுக்காக என்ன தேடி போனால் தான் அதோட வழி இது தெரியும் நமக்கு. அதாவது உடனே கையில் கிடச்சிச்சின்னா எதுவுமே நம்ம வந்து பிரார்த்தனை இல்லாமல் நம்மளுக்கு அப்படியே நம்ம அள்ளி கொடுத்துட்டா அதோடைய கஷ்டங்கள் தெரியாது. அதுக்காக தான் அந்த சோதனைகள், இந்த கர்மாவை கொடுத்து அந்த கர்மாவிலேருந்து வெளில வரணும். அதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணாதான் அந்த வேலைப்பாடுகள் உங்களுக்கு எல்லா வேலையும் நடக்கும். அதனால எங்க எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு அவதாரம். நாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு அவதாரமாக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ரூபமாக காட்சி கொடுத்து பக்தர்களுக்காக அவங்களுடைய மனசுக்கு என்ன பிடிக்குதோ, அதாவது நம்ம வீட்டில் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி அப்பா தங்கச்சி எல்லாரும் இருக்கோம் அப்படிங்கும்போது அதே போல தான் தெய்வங்களும் அந்தந்த காலத்துக்கு அந்த அவதாரம் எடுத்து இப்படி வந்துடுறாங்க. அதே போல் நம்மளுக்கு என்ன தேவையோ பாபா நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையாக இருங்க, விடாமுயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். நாம் எந்த அளவு நம்பிக்கையாக இருக்கமோ அதே போல் 9 வாரம் வியாழக்கிழமையில விரதம் இருக்கணும். 9 வாரம் வியாழக்கிழமையில விரதம் இருந்து நமக்கு என்ன வேணுமோ அதை கிடைக்கும். அப்புறம் இந்த அந்த உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைகள் இருக்குது, அந்த வேலை முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் இந்த சத்சரிதன்னு ஒரு புக்கு இருக்குது, பாபாவுடைய சுயசரிதை வரலாறு. அந்த வரலாறை வாங்கி படிச்சிங்கன்னா அந்த 50 அத்தியாயம் இருக்கும். படிக்க ஆரம்பிக்கும் போது பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமி அந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், ஒரே வாரத்தில் படிக்க முடியாது, ஒரே நாளில் படிக்க முடியாது. அதனால ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம். காலையில் எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி, காலையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், பூஜையில் விளக்கு தீபத்தை ஏற்றிட்டு உட்காந்து நம்ம அதை படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம். அதே போல் நம்ம 50 நாளும் 50 அத்தியாயம் படிக்கணும் இல்லை, நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் அதை படிக்கணுமோ அதை படித்து முடிக்கிற அன்னைக்கும் அதை போய் பால் பாயசம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமியை நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிடணும். அப்போ இதை படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு இந்த வேலைகள் நல்ல விதமாக நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அதை படிக்க ஆரம்பிக்கணும். படித்து முடிக்கும் போதும் உங்களுக்கு அதுக்குள்ளே அந்த புக்கு முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் நடத்தி கொடுப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிங்க, உங்கள் கோரிக்கை அத்தனையும் நடத்தி கொடுப்பார். எல்லா கோரிக்கையும் நல்ல விதமாக நடக்கணுங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்தபடியாக இந்த கோவில்லையும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது, அந்த வேலையும் சீக்கிரம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லி எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணி இப்போ ராமநாமம் சொல்கிறோம். ராமநாமம் சொல்கிறோம், மனம் விட்டு சொல்லுங்க.